ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஷீரடியில் குரு பெயர்ச்சியையொட்டி நம் சாய் பக்தர்கள் அனைவரின் கோரிக்கைகளும் நிறைவேறிட பாபாவிடம் பிரார்த்தனை செய்து ஷீரடியில் உள்ள மகாலட்சுமி மந்திரில் நூற்றி எட்டு மட்டை தேங்காய் வைத்து குரு பூஜை செய்யப்பட்டு அந்த தேங்காய்கள் துவாரகமாயில் சமர்ப்பிக்கப்பட்டன. குரு பகவானின் அருளாலும் நம் சாய்பாபாவின் ஆசியாலும் சாய் பக்தர்களின் அனைத்து வேண்டுதல்களும் நிச்சயம் நிறைவேறும். பாபாவின் அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.
சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். ஷீரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷீரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும். ஷீரடி மண்ணில் கோயிலை அமைத்த ஷீரடி வந்தோர் குறைகளை தீர்க்கும். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். பொன்னும் பொருளும் படைத்தே உனக்கு பூஜிக்க முடியா ஏழ்மை எனக்கு. என்னுள் பெருகிடும் பக்தியால் உன்னை துதித்து இயன்றதை தருகிறேன். பொன்னும் பொருளும் படைத்தே உனக்கு பூஜிக்க முடியா ஏழ்மை எனக்கு. என்னுள் பெருகிடும் பக்தியால் உன்னை துதித்து இயன்றதை தருகிறேன். அருளிடு எனக்கு சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம். சாய் குருநாதா சாய் குருநாதா நின் திருவடிகள் சரணம் சரணம்.
நம்பி வந்தோரின் நம்பிக்கை நாயகன் செய்த பிழைகளை பொறுப்பாயே. மேலும் பிழைகள் செய்யாதிருக்க உனது அருளினை புரிவாயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே. காலம் மூன்றும் உணர்ந்த கலியுக குருவே நீயே.
எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே. எங்கள் கர்ம வினைகளை தீர்த்து கடை தேர அருள் புரிவாயே.